அவள் சொல்ல நினைத்த கவிதை. எம். எச். ஏ. கரீம். அரச தொழில் செஞ்சிக்கிட்டு அழகாய்த்தான் இருந்தேன் நானும். புருஷனென்று ஒருத்தன் வந்தான், வாழ்வு புயலாக மாறிப்போச்சு. அழகியாம் நானும் என்று அவர் அன்புடனே மணம் புரிந்தார். இன்னும் கிழவி நான் ஆகவில்லை, அந்த கீழ்சாதிக்கு அலுத்து போச்சாம். பிள்ளைகள் ரெண்டு மூணை பெத்தெடுத்த பின்னிருந்து அவர் தொல்லையாய் மாறிப்போனார். தினம் தொந்தரவு பண்ணுகாரு. காலையிலே எழும்ப வேணும், கந்தோருக்கு போக வேணும், மாலையிலே வீடு வந்து மாடாய் உழைக்க வேணும். கண்ட நின்ற ஆக்களோடு கடற்கரைக்கு போகிறாரு. நேரம் கெட்ட நேரம் வந்து நித்திரையை கெடுக்கிறாரு. நாதியற்ற நானாமென்று நாளும் அவர் ஏசுறாரு. இந்த மதிகெட்ட மனுஷனுக்கு புத்தி வாரதெப்போதோ. அன்பாக அவரைக் கண்டு அதிக நாளாகி போச்சு. மனம் புண்ணாகும் வேலையெல்லாம் புதிதாகச் செய்கிறாரு. உத்தியோகக்காரி என்றார், ஊரில் நல்ல அழகி என்றார். உத்தியோகக்காரி என்றார், ஊரில் நல்ல அழகி என்றார். சத்தியமாய் மறந்து போனார். இப்ப சண்டித்தனம் காட்டுறாரு. வீட்டை விட்டு போனார் என்றால் விடியச்சாமம் வாராரு. கூட்டாளி அவனிவனை கூட்டிக்கிட்டு அலைகிறாரு. உழைக்கப் போக வேணும், ஊட்டு வேலை செய்ய வேணும், புள்ள குட்டி பார்க்க வேணும், இவர் வேதனையை தாங்க வேணும். நொந்து நான் நூலாய்ப் போனேன், நோய்காரி ஆகிப் போனேன், மந்த புத்திக்காரனுக்கு வாழ்க்கப்பட்டு நாசமானேன். ஊரிலே பெருமனுஷன், இந்த ஊட்டுக்குள்ளே வீண்புருஷன். பாரிலே இவரைப் போல எந்த பாவைக்கும் அமையப்போடா. வெற்றிலை பாக்கப் போலே என்னை விரும்பித்தான் சப்பினாரு. வெற்றிலை பாக்கப் போல என்னை விருப்பமாய்த்தான் சப்பினாரு. இப்ப துப்பி விட்டு திரிகிறாரு, நான் ருசிகட்டு போனேன் என்று. இப்ப துப்பி விட்டு திரிகிறாரு, நான் ருசிகட்டு போனேன் என்று.